சார், ஒன்றும் மரம் சார்ந்த பொருளா இல்லாம மற்ற செடி சார்ந்த பொருள், இயர்லி இயர்லி கிராப்ஸ் எடுக்கிற மாதிரி என்ன பொருள் இருக்கு?
இயர்லி இயர்லி சொல்ல தென்னை மாதம் மாதம் வருமானம் கொடுக்கிற பயிர். ஆப்பியர்னு சொன்னா காய்கறிகள், மிளகாய் சூப்பரா வரும், கத்தரி நல்லா வரும், வெண்டி நல்லா வரும், பீன்ஸ் நல்லா வரும், தக்காளி நல்லா வரும்.
இதெல்லாம் தென்னைக்கு ஊடு பயிராக போடலாமா சார்?
மூணு வருஷம் வரைக்கும் இந்த எலுமிச்சை சாத்துக்குடி வருஷம் முழுதும் இருக்கலாம். நீங்க நாலு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு உள்ள கோகோ இன்னைக்கு kilo ஆயிரத்தி சில்லற ரூபா.
Choco chocolate sir.
அதனாலதான் சொன்னேன், தென்னை வந்து மறந்துருங்க. அதுல ஊடு பயிர்கள் நிறைய போட்டின்னு சொன்னா அலாடுக்கு பயிர்ல ஒரு ஏக்கர்ல பத்து லட்சம் ரூபா கூட வருமானம் எடுக்கும். அருமையான பயிர். தனி பயிரா போடக்கூடாது, கருகி போயிரும். இன்னும் இருக்கு ஜாதிக்கா நட்மைக்கு வேரி ஓரம் அன்னாசி வைங்க, இந்த வெயிலுக்கு நல்லா வரும். எல்லாத்துக்கும் ட்ரிப்பு போடுங்க, இல்ல ஸ்பிரிங்கலை போட்டு விட்டுருங்க. இதுல பிளா சாத்துக்குடி இதுதான் கிராப் பேட்டர்ன்ல அடர்வு. மூணு ரெண்டு ஏக்கர் நினைக்கிறீங்க, பத்து ஏக்கர் உள்ள வருமானத்தை எடுத்து வேற எந்த பயிர்ல பண்ண முடியாது.